தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது நாங்க தான் சமூக நீதியை வந்து நிலைநாட்டுறவங்க. ஏதாவது ஒண்ணுன்னா முதல் ஆளா வந்து நிக்கிறவங்க நாங்க தான். இந்த திராவிட மாடல் ஃபுல்லா ஸ்டிக்கர் எங்க பார்த்தாலும் ஒட்டுவாங்க, எங்க பார்த்தாலும் இதுதான் முழங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்த மக்கள், அதாவது தூய்மை பணியாளர்கள் வந்து தொடர்ந்து 10 நாட்களுக்கும் மேலாக அவங்க போராட்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா எங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அதுவும் அவங்க சும்மா கேட்கல, நீங்க போன வருஷம் எதிர்கட்சியா இருந்தீங்க, அப்ப இதை தான் சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்து தான் இந்த வருஷம் நீங்க வந்து ஆட்சிக்கு அமர்ந்திருக்கீங்க, அதற்கு முக்கியமான காரணம் நாங்க, இதை நம்பி தான் நாங்க ஓட்டு போட்டோம்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு தொடர்ந்து 9 நாளைக்கு மேல வந்து அவங்க உண்ணாவிரத போராட்டமும் வேலை நிறுத்த போராட்டமும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை மாநகரத்தை வந்து 15 மண்டலமா பிரிச்சிருக்காங்க. அதுல 2 மண்டலம் ராயபுரமும் திருவிக்கா மண்டலத்திலையும் தனியாருக்கு அந்த தூய்மை பணியாளர்கள்ங்கிற அந்த இதை வந்து வேலை இதை வந்து தனியாருக்கு கொடுக்க திமுக அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து முயற்சிக்குது. அது எதுக்கு அந்த தனியார் நிறுவனம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி MSW solution லிமிடெடுக்கு வந்து கொடுக்க பார்க்குறாங்க. இதை எதிர்த்து தான் இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள்லாம், அதுவும் 2000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து வேலை நிறுத்தம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து முதலமைச்சர் அவர்கள் தொகுதியை சேர்ந்த கொளத்தூர் தொகுதியை சேர்ந்த தூய்மை பணியாளர்களும் வந்து வேலை நிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன் இது அவங்க எதிர்க்காங்க அப்படின்னா, நீங்க பிரைவேட்ல கொடுத்தா இப்ப கொடுக்குற எங்களுக்கான ஊதியம் வந்து கிடைக்கிறது இல்லை. நாங்க இதே சென்னை கார்பரேஷன்ல இருக்கிறப்ப 23,000 ரூபாய்க்கு மேல நாங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு 14,000 தான். அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட 800 மக்களுக்கும் மேல தூய்மை பணியாளர்களை வந்து அவங்க வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. யாரெல்லாம் நிரந்தரமா இருக்காங்களோ அவங்க இந்த 2 மண்டலத்திலிருந்து எடுத்து அம்பத்தூர் அமைச்சிட்டு மீதி இருக்கிறவங்க 800 900 பேரை வந்து பணி நிரந்தரம் பண்ணாம இப்ப எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த டெல்லி சொல்யூஷன் லிமிடெட்ல போய் பணி நிரந்தரம் இல்லாம வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கிறாங்க. இதற்கா நான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், ஏன்னா இதை தானே நாங்கள் ஒழிப்போம், நாங்கள் எங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே நாங்கள் வந்து பணி நிரந்தரம் செய்வோம், தூய்மை பணியாளர்கள் சொல்லி தானே வந்தீங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை அரசு தரப்புலையும் பார்த்திருப்போம், நம்ம பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்திட்டு தான் இருந்தாங்க. நேற்று கூட அமைச்சர் sekar babu அவர்களும் மேயர் பியா அவர்களும் செக்ரட்டரி எல்லாருமே வந்து தூய்மை பணியாளர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பட் அது திருப்தி பெறவே இல்லை, அதனால அது நீண்டுக்கிட்டே இருக்கு. ஆனா அங்க அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து வெளியில வந்து பிரஸ் மீட்ல கொடுக்குறப்பதான் அமைச்சர் sekar babu அவர்கள், அவர் பார்த்துருப்போம் பிரஸ் மீட்னாலே அடிச்சு விடுமா அடிச்சு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு அடிச்சு விட்டு மாட்டிக்கிட்டாரு. என்னன்னா, பிரஸ்காரங்கெல்லாம் வந்து, என்னங்க நீங்க சொன்ன வாக்குறுதி தானே இப்ப கேட்குறாங்க, பணி நிரந்தரம் செய்வீங்கன்னு சொல்லி தானே வாக்குறுதி கொடுத்து வந்தீங்க, இப்ப அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க கேட்டதுக்கு, எங்க காமி, நாங்க எப்ப சொன்னோம், எங்க காமி அப்படின்னாங்க. இந்த கேள்வி முடிச்சோடனே இன்னொருத்தர் கேட்கிறாரு, எதிர்கட்சி தலைவரா அப்ப ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறப்ப இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறோம்னு சொல்லி தானே வந்தாங்க, இப்ப ஆளுங்கட்சி ஆனோன்னு ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னோடனே, நீ யாரு, என்ன மீடியா, உன் மீடியா பேர் சொல்லு அப்படின்னோடனே அவர் வந்து தனது மீடியா பேர் சொல்றாரு. என்னன்னா நீலம் யூடியூப் சேனல் அப்படின்னு சொன்னோடனே, நான் வந்து ப்ரெஸ்ஸுல தான் வந்து சந்திக்கிறேன், உங்களை மாதிரி யூடியூப் சேனல்லாம் சந்திக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபமா வந்து அதை கடந்து போறாரு. இதே இது பாஜகலேருந்து யாராவது ஒரு தலைவர் நான் வந்து ப்ரெஸ்ஸை தான் சந்திக்க வந்தேன், யூடியூப் சேனல்லாம் சந்திக்க இல்லை அப்படின்னு சொன்னா என்ன கேலியும் கிண்டலும் திமுக தரப்புலேருந்து பண்ணினாங்க அப்படின்னு கடந்த காலம் போய் பார்த்தா நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு இவங்க இதே இதுதான் சொல்றாங்க, நான் ப்ரெஸ்ஸை தான் பார்க்க வந்தேன். ஒரே ஒரு எதிர்த்து கேள்விதான். என்னைக்குமே ப்ரெஸ் நம்ம பார்த்துருப்போம், தமிழக மீடியா வந்து எந்த ஒரு என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கீங்க, காலையில் எத்தனை கிலோமீட்டர் வாக்கிங் போவீங்க, அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச உணவு, பிடித்த பாட்டு என்ன, உங்களுக்கு பிடித்த நடிகர்கள் நடிகைகள்லாம் என்ன, என்ன படம் பார்ப்பீங்க, ஃப்ரீ டைம்ல என்ன புக்கு படிப்பீங்க, இதை மட்டும்தான் இன்னி வரையும் மீடியாக்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வேற வழி இல்லை. ஏன்னா சோசியல் மீடியாலேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து தூய்மை பணியாளர்களோட போராட்டம் பெருசாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து அந்த பணி செய்யாதனால வந்து நிறைய குப்பைகள் வந்து எல்லா இடத்தையும் தேங்கி நிற்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியவும் பிரஸ்ஸுக்கு வேற வழி இல்லாம அமைச்சர்கிட்ட ஒரே ஒரு எதிர்த்து கேள்வி கேட்டதுக்கு அமைச்சருக்கு அவ்வளோ கோபமும் ஆங்காரம் வருது. இதை கேட்ட அந்த நம்ம சொன்னோம்ல நீலம், அவங்க எந்த அளவுக்கு திமுக அரசாங்கத்திற்கு சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்க எடுக்கிற படமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், குரல் கூட திமுக அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு துளி கூட குரல் கூட அவங்க கொடுத்ததில்லை. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கே என்ன மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இதுல இன்னொன்று நம்ம கவனிக்கிறோம், தனியார் மையத்திட்ட இவங்க ஒப்படைக்கிறாங்க. யாரு? இந்த திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசு தான் ஆளுகிற பாஜகவை பார்த்து எல்லாத்தையும் அதானி அம்பானிக்கே விற்கிறாங்க, எல்லாத்தையும் தனியார் மயமா ஆக்குறாங்க, கஜானாவையே காலி பண்றாங்க அப்படின்னு சொல்ற இந்த திராவிட மாடல் அரசு இன்னைக்கு டெல்லி சொல்யூஷன் லிமிடெடுக்கு வந்து தனியார் இதுக்கு வந்து இந்த இது தாரை வார்த்து கொடுக்குறாங்க. இதுல இன்னொன்னு தகவல்லாம் வந்து பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, 2300 கோடிக்கு இந்த ஒப்பந்தம் நிறைவேறிருக்கு தனியார் நிறுவனத்தோட, அதை லாபம் பார்க்க தான் வந்து இந்த அளவுக்கு வந்து திமுக வந்து போராடி எப்படியாவது இந்த இரண்டு மண்டலத்தையும் வந்து தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு விடாப்பிடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் சொல்றாரு. ஒன்னே ஒண்ணு, இந்த போராட்டத்துக்கு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது வடை சுடுறதுங்கிறது யாரு அப்படிங்கிறது நல்லா தீர்க்கமா மக்களுக்கு புரிய வந்திருக்கும் திமுக அரசாங்கம். ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதியே அவங்களுக்கே தெரில. 285வது வாக்குறுதி பக்கம் 80 தெளிவா இன்னைக்கு எல்லா சோசியல் மீடியாலையும் அவங்க அந்த பணி நிரந்தரம் செய்வோம் தூய்மை பணியாளருக்கு அப்படிங்கிறது தெளிவா எல்லாரும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கே தெரில. ஆனா அவங்களே முதல்வர்களே சொல்றாரு, நாங்க வந்து கொடுத்த வாக்குறுதியில 98-99% நிறைவேற்றிட்டோன்னு. இந்த ஒரு வாக்குறுதி பணி நிரந்தரம் வாக்குறுதி செய்யலையா? முதல் கையெழுத்து நாங்க வந்தோடனே தெரியல உதயநிதி அவர்களுக்கு கையெழுத்து போட தெரியலையா, இல்லை யாராவது கைப்பிடித்து கையெழுத்து போட்டு கொடுக்கணுமான்னு தெரியல. நீட்டு ரத்து அதுவும் நிறைவேற்றவில்லை. கல்வி கட்டணம் ரத்து அது சொன்னாங்க, அதுவும் இல்லை. விவசாய கடன் ரத்து அதுவும் சொன்னாங்க, எதுவுமே இல்லை. எந்த ஒரு வாக்குறுதியுமே நிறைவேற்றாம எப்படி அவங்க வந்து 99 வாக்குறுதி நிறைவேற்றினாங்க அப்படிங்கிறதும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஸோ திராவிட மாடல் அரசு அப்படி என்ன அப்படின்னா இதுதான் வடை சுடுறது தான் திராவிட மாடல் அரசு. அதற்கு 15 கோடி 25 கோடின்னு சொல்லிட்டு விலைக்கு போறது தான் அதோட கூட்டணி கட்சிகள். குறிப்பா தொழிலாளர்களுக்கு நாங்கள் உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்ற சில சிவப்பு கட்சிகள் எங்க இருக்காங்கன்னே தெரியல. அப்பப்ப ஏதாவது ஒண்ணு நடந்தா டெல்லியில, உத்தரப்பிரதேசத்துல, அமெரிக்கால, காசால, பாலஸ்தீனில் நடந்தாலாம் அறிக்கை கொடுத்து போய் போராட்டம் பண்ற அந்த சிகப்பு கட்சிகள் இன்னைக்கு எத்தனை கோடிக்கு விலைக்கு போனாங்களா என்னன்னு தெரியல. ஒரு சத்தம் கூட இல்லை. ஆதி திராவிடர்களோட நலனை காப்பதுதான் என்னோட வாழ்க்கையோட முக்கியத்துவமேன்னு சொல்ற திருமாவளவன் அவர்கள் சும்மா அவர் எப்பவுமே கண்டிச்சு பேச மாட்டார் ஆளுங்கட்சியை, அது நமக்கு தெரியும். பிளாஸ்டிக் சேரே கொடுத்தாலும் அதை மன நிம்மதியோட ஏத்துக்கிட்டு உட்கார்றவர். ஒரு தோழமை சூட்டல் கூட இல்லை. காங்கிரஸ் அதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. நன்றி, வணக்கம்.